காலையில் டிஃபனுக்கு வந்து வித்தியாசமாக எதாவது செய்யணும்னு நினச்சா இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம கடலை மாவு எடுத்தோம்னா அதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டையும் வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்தோம்னா 2 முட்டை இதுக்கு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்குள்ள வந்து 2 முட்டையும் உடச்சி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய வேண்டாம். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். கேரட் வந்து ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நல்லா பொடிசாக துருவி சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து சின்ன சைஸாக உள்ளதை எடுத்து அதை நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துக்கணும். கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு அதை நல்லா சின்னதாக வெட்டி கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். இனி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். இதை மாதிரி கலந்துட்டு இதை தனியாக வச்சிடலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு 5 ஸ்லைஸ் வந்து கோதுமை மாவு bread எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து மில்க் ப்ரெட்டோ இல்லை வேறு ஏதாவது டைப் bread வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் கோதுமை மாவு bread எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனை நல்லா சூடாக்கிட்டு நான் சாதா எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் லைட்டாக. நீங்கள் நெய்யோ இல்லை பட்டரோ கூட சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ப்ரெட்டை வந்து இந்த முட்டை கலவையில் வந்து 2 பக்கம் நல்லா முக்கிட்டு நம்ம தவாவில் போட்டுற வேண்டியதுதான். நான் லைட்டாக மேலேயும் கொஞ்சோண்டு வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். அப்போ அது ஊற்றும் போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ 2 பக்கம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடணும். இது மாதிரி 2 பக்கம் வெந்த பிறகு எடுத்துருங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து புது ரெசிபியோடு பார்க்கலாம்.